தங்கம், இப்போ நான் ஒரு மிஸ் உங்களுக்கு வந்து உங்ககிட்ட வெஜிடபிள்ஸ் கொடுப்பேன், ஓகேவா? அதை நீங்கள் தொட்டு பார்த்து அது என்ன வெஜிடபிள்ஸ் நேம்னு என்ன பண்ணணும்? சொல்லணும். சவுண்டாக சொல்லணும், ஓகேவா? ரெடியா? பாருங்க என்ன கொடுக்குறேன்னு. ஓகேவா? இதை தொட்டு பாருங்க, இது என்ன vegetable?
Tomato.
Super, clap பண்ணுங்க. தங்கம், இதை தொட்டு பாருங்க. யாரெல்லாம் ஒரு ஃபோர் வெஜிடபிள்ஸ் கண்டுபிடிக்கிறீங்கன்னு பார்க்கலாம். நல்லா தொட்டு பாருங்க தங்கம். சரி, தெரியலையா? ஓகே, அடுத்தது. பிச்சு எடுக்காதீங்க, அடுத்தவங்க கண்டுபிடிக்கணும். நல்லா தொட்டு பாருங்க, நல்லா தொட்டு பாருங்க என்னென்ன இருக்குன்னு.
Ginger.
Clap பண்ணுங்க, நல்லா சவுண்டா சொல்லுங்க, சவுண்டா சொல்லு.
Brinjal.
Very good, clap பண்ணிடு. இதை தொட்டு பார்த்து சொல்லுங்க.
Drumstick.
Very good, clap பண்ணிடுங்க. சூப்பர். இதை தொட்டு பாருங்க.
Cabbage.
Very good, super. இதை தொட்டு பாருங்க.
Mango.
Very good, super. இதை தொட்டு பாருங்க.
Onion.
Very good, super. Clap பண்ணுங்க. Clap your hand. இதை தொட்டு பாருங்க தங்கம்.
Ladies finger.
Super super, clap பண்ணுங்கடா. கிளாப் பண்ண சொல்ல யார் யார் பண்ணலையோ அவங்களுக்குலாம் லஞ்சே கிடையாது.
Carrot.
Very good, super. சரி, நல்லா கிளாப் பண்ணுங்க. இப்ப கார்த்திக் தங்கம், கையில கண்டுபிடிங்க பார்க்கலாம் தொட்டு.
Drumstick.
சூப்பர்டா.
Onion.
Very good,
Mango.
Super. சரி, தமிழ்ல சொல்லு தெரியலனா.
Tacos.
முட்டைகோஸ்க்கு என்ன இங்கிலீஷ்ல?
Cabbage.
Super.
Brinjal.
Very good. Jessica கண்டுபிடிக்கல, கண்டுபிடிச்சிட்ட நீனு. Super.
Ladies finger.
Super.
Tomato.
Super super.
Potato.
Very good.
Carrot.
Super, very good.
Beans.
Super.
Green chilli.
Very good. தங்கம், இதுல இங்கிலீஷ் தெரிஞ்சா சொல்லல, தமிழ்ல சொல்லிடு.
வாழைக்காய்.
வெரி குட், கிளாப் பண்ணுங்க. சூப்பர்ரா. கார்த்திக் எல்லா நேமுமே கரெக்டா சொல்லிட்டான். நெக்ஸ்ட் யாருன்னு பார்க்கலாமா? கார்த்திக் எல்லா நேமுமே பார்க்காம சொன்ன. நல்லா கிளாப் பண்ணுங்க. All of you clap your hands. நல்லா கிளாப் பண்ணுங்க. Clap loudly. Melvin Vetri ரெடியா தங்கம்?
Ready, miss.
சொல்லுங்க தங்கம், சவுண்டா சொல்லுங்க. தொட்டு பார்த்து சொல்லுங்க.
Cabbage.
Very good.
Brinjal.
Super.
Drumstick.
Very good.
Potato.
இல்ல தங்கம், நல்லா செக் பண்ணுங்க. சரி, தெரியலையா? Okay.
Onion.
Super.
Ladies finger.
Very good.
Potato.
Super.
Tomato.
Very good.
Carrot.
Very good.
Beans.
Super.
Green chilli.
Very good. இதுல இங்கிலீஷ்ல தெரிஞ்சா நேம் சொல்லல, தமிழ்லயே சொல்லுங்க. என்ன தங்கம், தெரியலையா? சரி, வெரி குட், சூப்பர். கிளாப் பண்ணிடுங்க. ரெண்டு நேம் தான் சொல்லல. பிளான்டைனோ, பிளான்டைன். அடுத்து இங்க பாரு, மேங்கோ சொல்லவே இல்லை. நெக்ஸ்ட் யாருன்னு பார்க்கலாமா? கிரீஷ் ரெடியா தங்கம்? இது சொல்லுங்க தங்கம், தொட்டு பார்த்து.
Mango.
Super Thangam.
Tomato.
Very good, very good.
Brinjal.
Super. சவுண்டா சொல்லுங்க.
Brinjal.
Very good. தப்போ கரெக்டோ சவுண்டா சொல்லுங்க.
Drums.
Drum stick.
On tomato.
ஆஹா, டொமேட்டோ கிடையாது.
Tomato.
Potato. Super. பேசக்கூடாது.
Onion.
Very good.
Lady finger.
சவுண்டா சொல்லுங்க.
Lady finger.
சொல்றத சவுண்டா சொல்லுன்னு சொல்லியிருக்கேன்.
Cabbage.
Very good.
Green chilli.
Very good. Green chillies.
நல்லா தொட்டு பாருங்க.
கத்திரிக்காய்.
கத்திரிக்காய் தங்கம், ஏற்கனவே கத்திரிக்காய் சொல்லிட்டீங்க. இதை பாருங்க.
கேரட்.
சூப்பர். தெரியலன்னா தமிழ்ல சொல்லுங்க.
வாழைக்காய்.
வெரி குட், கிளாப் பண்ணுங்க. ஒரே ஒரு நேம் தான் சொல்லல. என்னது? பீன்ஸ். நல்லா கிளாப் பண்ணுங்க, கிளாப் your hands. தங்கம் ரெடிங்களா? இதை தொட்டு பாருங்க தங்கம். சரி, ஓகே. இதை தொடுங்க தங்கம்.
Pumpkin.
Super, சவுண்டா சொன்னோம். இதை தொட்டு பாருங்க.
Onion.
Very good தங்கம். இதை தொடுங்க. சொல்லுங்க. தெரியலையா? சரி, ஓகே. இது தொடுங்க. தெரியலனா தமிழ்ல சொல்லுங்க.
முட்டைகோஸ்.
முட்டைக்கோஸ்க்கு நம்ம இங்கிலீஷ்ல என்ன சொல்லுவோம்டா?
Cabbage.
Super. இதை பாருங்க தங்கம். இதை தொடுங்க.
Mango.
Super. இதை தொடுங்க.
Brinjal.
Very good. இதை தொடுங்க.
உருளைக்கிழங்கு.
உருளைக்கிழங்குக்கு என்ன இங்கிலீஷ்ல சொல்லுவோம்?
Potato.
Super.
Ladies finger.
Very good தங்கம். சூப்பர் சூப்பர். இதை தொடுங்க. All of you keep quiet.
Red chilli.
Very good, super. One. தெரியலனா தமிழ்ல சொல்லுங்க. தெரியல தங்கம். வாழைக்காய் இங்கிலீஷ் என்னது? பிளான்டைன். கிளாப் பண்ணுங்க. என்னென்ன நீங்க சொல்லல இது பார்க்கலாம். பிளான்டைன் சொல்லல, பீன்ஸ் சொல்லல, டொமேட்டோ சொல்லல. நீ சொல்ல போறியா? நம்ம பூரப் வந்திருக்காரு, எப்படி சொல்றாருன்னு பாருங்க. இரு பூரப். நான் கட்டுறேன் கட்டுறேன் கட்டுறேன். பூரப் ரொம்ப ஆர்வமா இருக்காரு. பூரப்புக்கே நம்ம கேட்கலாம். ஓகேவாங்க? பூரப்பே வந்துட்டாரு, எப்படி சொல்றாருன்னு பார்க்கலாம். பூரப்.
தக்காளி.
தக்காளி இங்கிலீஷ்ல சொல்லுங்க. சரி, ஓகேங்க. ஆ.
Onion.
Onion. ம்.
Cucumber.
ஆ?
Cucumber.
என்ன காய்? சரி, ஏதோ ஒரு காய். ஆ. சொல்லு, என்னன்னு சொல்லு. ஆ? என்னங்க பூர பூர இரு, ரொம்ப அவசரப்படாத. இது தொடு. என்னது இது? என்னது? பிரிஞ்சால். கரெக்டா சொல்லிட்டா. இது இது இது.
Radish.
ஆ, சவுண்டா சொல்லு. என்னது இது? சவுண்டா சொல்ற, இது பேர் என்ன? டேய், சொல்ற, சொல்லு, காய் சொல்லு.
Onion.
என்னது இது?
Rice.
காயா?
Cucumber.
கப்பா கேபேஜ்டா.
Radish.
என்னது இது? ரேடிஷா. ஓகே, கிளாப் பண்ணிடுங்க. இருந்தாலும் பூரா பாத்தீங்களா, ஏதோ ஒன்று ரெண்டு சொல்லிட்டேன். சூப்பர். பூரா இங்க வாங்க வாங்க. பூரா பார்த்து கரெக்டாக சொல்லிடுவாங்க. தங்க, இது பேர் என்ன?
தக்காளி.
கேபேஜ். இது பேர் என்ன?
Potato.
Potato. Very good. இதோட பேர் என்ன?
Ginger.
Drum stick. இதோட பேரு?
தக்காளி.
டொமேட்டோ. இதோட பேரு?
Onion.
Super. இதோட பேரு?
Radish.
Very good. இதோட பேரு?
Carrot.
Carrot. இதோட பேரு?
Avera.
ஆப்ரா பிரிஞ்சாடா.
Ginger.
ஆ. இதோட பேரு?
மாங்காய்.
மாங்காய். பெரிய கிளாப் பண்ணுங்க.
Is
இப்ப நம்ம அனுஷ்குமார் சொல்ல போறாங்க. அந்த தம்பி, இவனும் யூகேஜி தான். தங்கம், சொல்லுங்க, தொட்டு பார்த்து சவுண்டா.
Cabbage.
Super தங்கம். தொட்டு பாருங்க, காயை ரெண்டு கையில பிடிச்சு தொட்டு பாருங்க.
Drumstick.
Drum stick, very good. ரெண்டு கையில தொட்டு பாருங்க தங்கம்.
தக்காளி.
தக்காளி, சூப்பர். ம். ரெண்டு கையில பிடிச்சு தொடுறா.
வெண்டைக்காய்.
வெண்டைக்காயா? டேய், நல்லா பாருடா. வெண்டைக்காய் எப்படிடா உருளை மாதிரி இருக்கும்?
காய்.
என்னது? சரி, ஓகேடா, சூப்பர். ம். என்ன தங்கம் இது? சரி, தெரியல. Okay.
Potato.
Super, very good.
என்ன தங்கம் அது?
Onion.
ம்.
Carrot.
Super. ம். தமிழ்லயாச்சும் சொல்றா. வாழைக்காய்க்கு என்ன இங்கிலீஷ்ல? வாழைக்காய்க்கு என்ன இங்கிலீஷ்ல? பிளான்டைன்.
Plantain.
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 சரி, இது சொல்லுங்க பார்க்கலாம். இதெல்லாம் தெரியுதான்னு பார்க்கலாம்.
Mango.
Super, clap பண்ணுங்க. கிளாப் பண்ணுங்க. யூகேஜி முடிஞ்சதுங்க. இவ்வளோதான் யூகேஜி. அடுத்தது நம்ம எல்கேஜியை பார்க்கலாம்.